TubeTamil வணக்கம். இலங்கை தீவின் வடபுல யாழ்ப்பாணத்தில் இருந்து ஒலித்து கொண்டிருக்கின்றது இந்த செய்தி. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரங்களில் உலக அரங்கில் கூர்ந்து கவனிக்கப்பட்ட முக்கிய செய்திகளினுடைய சாராம்சமாக இது அமைந்திருக்கின்றது. முதலாவதாக ஐக்கிய நாடுகள் சபையினுடைய யுஎன்ஆர்டபிள்யூஏ அறுநூறு பாரவண்டிகள் உணவுப் பொருட்கள், மருந்து பொருட்கள், சானிட்டரி வகையறாக்களுடன் தயாராக இருப்பதாகவும் இஸ்ரேல் அனுமதி தந்தால் உடனடியாக உள்ளே சென்று உதவுவதற்கு தயார் என்றும் தெரிவித்திருக்கின்றது. ஆனால் யுஎன்ஆர்டபிள்யூஏ அதில் இருக்கின்ற பணியாளர்களில் சிலர் ஹமாஸ் அமைப்புடன் தொடர்புடையவர்களாக இருந்தார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் ஏழாம் திகதி இஸ்ரேல் மீது ஹமாஸ் நடத்திய தாக்குதலில் இதே தொண்டு நிறுவனத்தினுடைய பணியாளர்கள் சிலர் பங்கேற்று மரணமடைந்திருந்தார்கள் என்றும் கூறிய இஸ்ரேல் இது பயங்கரவாத அமைப்புடன் தொடர்புடையது என்று இவர்களுடைய உதவியை நிராகரித்திருந்தது. ஆனால் இதில் பெருந்தொகையானவர்கள் பயங்கரவாத அமைப்பை சேர்ந்தவர்கள் அல்ல. இப்படியான பிரம்மாண்டமான நிறுவனங்களை அமைக்கின்ற பொழுது அதில் பணிக்கு சேர்கின்றவர்கள் சிலர் அவ்வாறாக ஹமாஸ் அமைப்புடன் தொடர்புடையவர்களாக இருந்தால் அதை வடிகட்டுவது கடினம் என்பதை இஸ்ரேல் ஏன் புரிந்து கொள்ள மறுக்கின்றது என்பதும் இவர்களுடைய கோரிக்கையாகும். அறுநூறு பாரவண்டிகளில் உணவு தயாராக இருந்தாலும் அதை காசாவிற்கு கொண்டு செல்லுவதற்கு இஸ்ரேலினுடைய அனுமதி வேண்டும். இஸ்ரேல் அனுமதியை வழங்குவது கடினம். எகிப்து, ஜோர்டான் இரண்டு நாடுகளும் இந்த உதவியை வழங்கியிருக்கின்றன. அதேவேளை காசாவில் பட்டினி மரணம் என்பது பெரும் பிரச்சனையாக இருக்கின்றது. இந்த நிலையில் அமெரிக்காவினுடைய முதல் பெண்மணியாகிய மெலனியா ட்ரம்ப் ரஷ்யாவினால் கடத்தி செல்லப்பட்ட உக்ரைனிய பிள்ளைகளை உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும் என்று ரஷ்ய அதிபருக்கு ஒரு கடிதத்தை வழங்கியிருந்தது குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவினுடைய அலாஸ்காவுக்கு ரஷ்ய அதிபர் வந்த பொழுது மெலனியா ட்ரம்பின் இந்த கடிதம் வழங்கப்பட்டது. இப்பொழுது அந்த பிள்ளைகள் திருப்பி ஒப்படைக்கப்படுவதற்கான பணிகள் நடைபெறுவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் துருக்கி அதிபரினுடைய மனைவியும் துருக்கி நாட்டினுடைய முதல் பெண்மணியும் ஆகிய எமினா எர்டோகன் அமெரிக்காவினுடைய முதல் பெண்மணி மெலனியா ட்ரம்பிற்கு ஒரு கடிதம் எழுதியிருக்கின்றார். காசாவில் இருக்கின்ற பிள்ளைகளை பாதுகாப்பதற்கான நடவடிக்கைகளை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும் என்றும் அவர் கேட்டிருக்கின்றார். ஆனால் உக்ரைனிய பிள்ளைகளை பாதுகாக்க சொல்லும் நீங்கள் ஏன் காசாவில் இருக்கின்ற பிள்ளைகளை மறந்துவிட்டீர்கள் என்ற கேள்வியை கேட்காமலே இந்த கடிதத்தை அவருக்கு அனுப்பியிருக்கின்றார். இதற்கு மெலனியா ட்ரம்ப் என்ன பதில் சொல்ல போகின்றார் என்பது தெரியவில்லை. ஹொலண்ட் நாட்டினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் கஸ்பார் welcome பதவி விலகுவதாக அறிவித்திருக்கின்றார். ஹொலண்ட் நாடு மற்ற ஐரோப்பிய நாடுகளைப் போல இஸ்ரேலுக்கு எதிராக தடைகளை விதிப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டிருந்தது. இந்த நிலையில் தான் விலகி தூர நின்று இதை பார்ப்பதாகவும் இப்பொழுது இஸ்ரேல் மீது வருகின்ற தடைகளும் இதை தொடர்ந்து வர இருக்கின்ற மற்ற தடைகளுக்கும் இடையே தான் நிற்க விரும்பவில்லை என்று வெளியேறியிருக்கின்றார். இதனால் ஹொலண்ட் நாடு மந்திரி சபையில் ஒரு கூட்டு பொறுப்பை ஏற்படுத்த முடியாத சூழ்நிலையை அடைந்திருக்கின்றது. இஸ்ரேல் செய்வது சரியென்று இவர் வாதிடுவது போல இவருடைய வெளியேற்றம் இருக்கின்றது. இதுவே சிக்கலாகவும் இருக்கின்றது.
இஸ்ரேலினுடைய மோசமான தாக்குதல்கள் இப்பொழுது வடபுல காசாவில் காசா நகரில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இந்த நகரம் ஏறத்தாழ தரைமட்டமாகின்ற நிலைக்கு வந்திருப்பதாகவும் கடும் மோதல் அங்கு நடைபெற்றுக் கொண்டிருப்பதாகவும் அம்னஸ்டி இன்டர்நேஷனல் இது பற்றி கூறுகின்ற பொழுது இது மிக மிக மோசமான ஒரு இறுதி கட்டத்தை நெருங்கி கொண்டிருப்பதாகவும் இங்கு வாழும் மக்கள் அங்கிருந்து புலம்பெயர மறுத்திருக்கின்றார்கள். ஏழு தடவைகள் எட்டு தடவைகளுக்கு மேல் புலம்பெயர்ந்து தாங்கள் நாடோடிகளாக தங்களுடைய நாட்டுக்குள்ளேயே திரிகின்றதை விட இங்கேயே இருந்து மரணிக்கலாம் என்ற முடிவுக்கு வந்திருப்பதாக இஸ்ரேலினுடைய துண்டு பிரசுரங்களை கிழித்து வீசிவிட்டு அங்கே இருக்கின்றார்கள். இதனால் இவர்கள் பெரும் சுகாதார பிரச்சனையையும் பட்டினி பிரச்சனையையும் சந்தித்திருக்கின்ற நிலையில் தாக்குதல் மோசமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த தாக்குதலுக்கு பதிலடியாக ஏமன் நாட்டில் இருந்து இஸ்ரேல் மீது ஏவுகணை தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கின்றது. இந்த ஏவுகணை தாக்குதலை தாங்கள் தடுத்து சுட்டு வீழ்த்தியிருப்பதாக இஸ்ரேல் தெரிவிக்கின்றது. எனவே ஏமனில் இருந்து தொடர் ஏவுகணைகள் வருவதற்கான வாய்ப்புகளும் ஹிஸ்புல்லா அமைப்பு ஆயுதங்களை போட மறுத்து இஸ்ரேலை கட்டுப்படுத்துவதாக இருந்தால் தங்களிடம் ஆயுதங்கள் இருக்க வேண்டும் என்று கூறியிருப்பதும் இதன் தொடர் தேர்ச்சியான தகவலாக இருக்கின்றது. இன்று காலை ரஷ்யாவினுடைய குர்ஸ்க் நகர மையத்தில் இருந்து நாற்பது கிலோமீட்டர் மேற்கே அமைந்திருக்கின்ற அணுசக்தி நிலையம் ஒன்று எரிந்து கொண்டிருக்கின்றது. இந்த இடத்தில் உக்ரைனினுடைய ஆளில்லா விமானம் தாக்கியதாக கூறப்படுகின்றது. முன்னதாக ரஷ்யா இந்த ஆளில்லா விமானத்தை சுட்டு வீழ்த்தியதாகவும் கூறியிருந்தது. இப்பொழுது தீ கட்டுப்பாட்டில் கொண்டு வரப்பட்டு விட்டதாகவும் அணுசக்தி உலையினுடைய ரியாக்டர்கள் பாதிப்படையவில்லை என்றும் டிரான்ஸ்பார்மர் தான் எரிந்து கொண்டிருப்பதாகவும் ரஷ்யா தெரிவித்திருக்கின்றது. குர்ஸ்க் பகுதி என்பது மிக முக்கியமான இடம். டொனெட்ஸ் பகுதிக்கு உள்ளே ரஷ்ய படைகள் பெட்டாலியன் பெட்டாலியனாக நுழைவதை தடுக்க வேண்டுமாக இருந்தால் குர்ஸ்க் பகுதியிலே ஒரு தடையை ஏற்படுத்த வேண்டும் என்று உக்ரைன் கூறுகின்றது. குர்ஸ்க் பகுதி மிக மிக முக்கியமான ஒரு இடம். அது உக்ரைனினுடைய பாதுகாப்பிற்கு அந்த பகுதிக்குள் வடகொரிய படைகள் நிற்கக்கூடாது என்று உக்ரைன் கருதுகின்றது. குர்ஸ்க் பகுதியிலே நடைபெற்ற போரில் அபார வெற்றி பெற்றதாக கூறி வடகொரிய படைகளுக்கு வடகொரிய அதிபர் கிம் ஜோங் உங் பாராட்டு விழா நடத்தியதும் இங்கு கவனிக்கத்தக்கது. டொனெட்ஸ் பகுதிக்கு உள்ளே ரஷ்ய படைகள் நுழையக்கூடாது என்பதற்காக இந்த தாக்குதலை தாம் நடத்துவதாகவும் கடும் போர் அப்பகுதியில் நடைபெறுவதாகவும் உக்ரைன் தெரிவிக்கின்றது. அமெரிக்க அதிபருடன் பேச்சுக்கள் நடத்தியும் யுத்த நிறுத்தம் இன்னமும் வரவில்லை என்பது கவனிக்கத்தக்கது. இன்றைய முக்கிய செய்திகளிலே சீனாவினுடைய புகழ்மிக்க சின்னத்திரை தொடர் உலக நாடுகளின் கவனத்தை தொட்டிருக்கின்றது. டிக்டாக் போல இதை தயாரிக்கின்றார்கள். இரண்டே இரண்டு நிமிடங்கள் தான் இந்த சின்னத்திரை தொடர் வருகின்றது. சுமார் எழுபது எபிசோட்கள் கொண்டதாக அமைந்திருக்கின்றது. நூற்றி நாற்பது நிமிடங்கள் கொண்ட மொத்த தயாரிப்பிற்கு பதினையாயிரம் அமெரிக்க டாலர்கள் செலவாகின்றது என்றும் இன்று சீனாவில் மிகப்பெரிய வருமானம் தருகின்ற தொழிலாகவும் மாறியிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. சீனாவினுடைய இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு திரையரங்கங்களின் ஒட்டுமொத்த வருமானத்தை நெட்காஸ்டிங் என்கின்ற நெட்ஃபிளிக்ஸ் போன்ற சீனாவினுடைய தொலைக்காட்சி நிகழ்ச்சியானது முந்தி சென்றிருக்கின்றது என்பதும், இப்பொழுது மிகப்பெரிய வருமானம் தரும் தொழிலாக இரண்டு நிமிட தொடர் நாடகங்கள் இடம் பிடித்திருப்பது அமெரிக்காவை அதிர்ச்சியடைய வைத்திருப்பதாகவும், அமெரிக்கர்கள் இதை தமக்கு தர வேண்டும் என்றும் ஒளிபரப்ப விரும்புவதாகவும் தெரிவிக்கின்றார்கள். நெட்ஃபிளிக்ஸ், டிஸ்கவரி போன்றவற்றிற்கு பலத்த அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்றது. இந்தியாவிலிருந்து வருகின்ற தொடர் நாடகங்கள் முதலாவது ஆரம்ப பாடலை போட்டு முடிக்கவே இரண்டு நிமிடங்கள் முடிவடைந்துவிடும். பில்லியனர் கணவனினுடைய இரட்டை வாழ்வு என்கின்ற தொடர் நானூற்றி எண்பத்தி ஆறு மில்லியன் தடவைகள் மக்களினால் பார்க்கப்பட்டு பெரும் பணத்தை உழைத்து தள்ளி இருக்கின்றது. இந்த நிலையில் டிக்டாக்கை தாங்கள் நிறுத்த வேண்டும் என்று கூறினாலும் கூட வெள்ளை மாளிகையில் டிக்டாக் பாவனையில் இருப்பது குறிப்பிடத்தக்கது. டிக்டாக்கினுடைய வருமானம் தமக்கு வருமாக இருந்தால் அமெரிக்க எல்லைக்கு உள்ளே டிக்டாக் புனிதமானது என்றும், இது சீனாவிற்கு செல்லுமாக இருந்தால் டிக்டாக் ஆபத்தானது என்ற கருத்தையும் கொண்டிருப்பது கவனிக்கத்தக்கது. கீசே துறை. வணக்கம் உறவுகளை.